இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி அமர்ந்து கொண்டு தியானம் அல்லது பூஜைகளை செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்களே, இதற்கான காரணம் என்ன என்பதுதான் அவருடைய கேள்வி. அடியேன் இந்த கருத்தினை மறுக்கிறேன். இவ்வாறு கிழக்கு அல்லது வடக்கு நோக்கித்தான் அமர்ந்து கொண்டு தியானம் பூஜைகளை செய்ய வேண்டும் என்று சாஸ்திரம் வலியுறுத்தவில்லை. எப்படி தெரியுமா சொல்லியிருப்பா? தெற்கு நோக்கி உக்காராதேன்னு சொல்லியிருப்பா. தெற்கு திசையை நோக்கி அமர்ந்து கொண்டு பூஜைகளை செய்ய வேண்டாம் என்று சொல்லி இருப்பார்கள். அதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், தெற்கு திசையிலே யமலோகம் என்பது இருக்கிறது, pithru logam என்பது இருக்கிறது. அதனால் அந்த திசையை நோக்கி அமர்ந்து கொண்டு நீ செய்யாதே அப்படின்னு சொல்லியிருப்பா. ஈவன் நம் முன்னோர்கள் வழிபாட்டினை செய்யும் பொழுது கூட, அதாவது முன்னோர்களுக்கான தர்ப்பணாதிகளை செய்யும் பொழுது கூட கிழக்கு நோக்கித்தான் அமர்ந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இந்த கையை பார்த்தோம்னா இப்படி தெற்கு நோக்கி வைத்து கொண்டு இந்த தென் திசையை நோக்கி அந்த எள்ளும் நீரும் விழுவது போல ஒரு தர்ப்பணாதிகளை செய்வார்கள். இந்த தென் திசையை நோக்கி அது விழுவது போல. ஏனென்று சொன்னால் அந்த திசையிலே அந்த pithru logam என்பது இருப்பதால் அப்படிங்கிற ஒரு தாத்பரியம் வச்சிருக்கா. ஆனால் அடிப்படையான உண்மை என்னவென்று சொன்னால், இறைவன் எல்லா திசையிலும் தானே இருக்கிறார். தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கிறார் எனும் பொழுது எல்லா திசையை நோக்கியும் நமக்கு பூஜை பண்ணணும் அப்படின்னு தோணிடுத்துனா அந்த நேரத்திலே நம்ம தியானம் பண்ணணும், சுவாமியை நோக்கி ஒரு பிரார்த்தனையை வச்சுக்கணும்னு நினைச்சா அந்த நேரத்திலே இது என்ன திசை என்றெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு அவசரம் டக்குன்னு நான் ஒரு பிரார்த்தனையை பண்ணிட்டு ஒரு விஷயத்தை நான் முடிவு பண்ணணும் சார் அப்படின்னு வரும் பொழுது நீங்க ஆஃபீஸ்லேயே உட்காந்துருந்தா கூட சரி, அப்படியே கை காலெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு அப்படியே அமர்ந்து கொண்டு இறைவனை பிரார்த்தனை செய்ய வேண்டியது. இது ஒரு புறம். அதே நேரத்திலே நம்ம வந்து ஒரு பூஜைக்கு அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணிட்டு ஒரு பூஜைகளை செய்யும் பொழுது கிழக்கு திசையை நோக்கி அமர்ந்து கொண்டு செய்வது என்பது மிகவும் விசேஷமான பலனை தரும் சொன்னார். ஏனென்று சொன்னால் கிழக்கு திசையிலே தானே சூரியன் என்பவர் உதிக்கிறார் அல்லவா? அந்த சூரியனிடம் இருந்துதான், அந்த சூரிய கதிர்களிடம் இருந்துதான் ஆதார சக்தி என்பது கிடைப்பதனால் அந்த சக்தியோடு நாம் அந்த சக்தியினை பெற்றுக்கொண்டு நாம் பூஜை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கா. இப்படி யோசிச்சு பாருங்களேன். பெரும்பாலும் நம்முடைய இல்லங்களிலே கிழக்கு நோக்கித்தான் அந்த பூஜை ரூம் அப்படிங்கிறதே வச்சிருப்போம் இல்லையா? கிழக்கு நோக்கி சுவாமி படத்தை வச்சுட்டு இருக்கும் பொழுது நம்ம எந்த திசையை நோக்கி உட்கார்ந்து கொண்டு பூஜை பண்ணுவோம்? மேற்கு நோக்கி தானே உட்கார்ந்துட்டு இருப்போம். சுவாமியை பார்த்து உட்காரணும்னு வரும்பொழுது நாம் மேற்கு நோக்கித்தானே அமர்ந்திருப்போம். அவ்வாறு அமர்ந்து தியானம் பூஜை செய்வதில் எந்த விதமான தவறும் இல்லை என்பதுதான் உண்மை. ஏன்னா சுவாமியே நம்ம கிழக்கு பார்த்து வச்சிருக்கோம், நம்ம மேற்க பார்த்து உட்காந்துட்டு தாராளமா பூஜை பண்ணலாம். அதே மாதிரி வடக்கு திசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமா சொல்லியிருக்கு. இதற்கு அடிப்படை ஆதாரம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த sandhyavandhanam அப்படின்னு ஒண்ணு பண்ணும் பொழுது பகல் பொழுதிலே கா இந்த கிழக்கு நோக்கி உட்கார்ந்து கொண்டு அந்த அர்க்கியங்களை விடுவார்கள். gayatri mantra த்தை சொல்லி அர்க்கியத்தினை விடுவார்கள். ஏன்னா சூரியன் அந்த திசையை வந்து உதிக்கிறார் அப்படிங்கிறதுக்காக. அதனை தொடர்ந்து அந்த ஜபம் தியானம் அத்தனையுமே அந்த கிழக்கு நோக்கியே செய்வார்கள். அதே நேரத்திலே சாயங்காலத்துல பார்த்தோம்னா மேற்கு நோக்கி உட்கார்ந்து கொண்டு, ஏன்னா சூரியன் வந்து மேற்கே அஸ்தமிக்கிறார் எனும் பொழுது அந்த நேரத்தில் அவருக்கு கொடுக்கின்ற அர்க்கியத்தினை மேற்கு நோக்கி அமர்ந்து கொண்டு அர்க்கியத்தினை விடுவார்கள். அந்த நேரத்தில் சூரியன்கிற அஸ்தமிச்சிடும். அதனால அவங்க தியானம் ஜபம்லாம் பண்ணும் பொழுது வடக்கு நோக்கி அமர்ந்து கொண்டு ஜபத்தினை செய்வார்கள். இதற்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா வட திசை என்பது விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம இப்படி கூட புரிஞ்சிருக்கலாமே, நம்முடைய தேசத்தை பொறுத்தவரை வடக்கே தானே வந்து நம்ம kailasam அப்படிங்கிறது இருக்குன்னு சொல்றோம் இல்லையா? இறைவனுடைய அந்த வடகிழக்கு மூலை அப்படிங்கிறதையே நம்ம வந்து ஈசான்ய பாகம் சொல்லுவோம், deiviga moolai அப்படின்னு சொல்லுவோம். அந்த வடகிழக்கு பாகத்தினை நோக்கி, அந்த ஈசானனை நோக்கி நாம் பிரார்த்திக்கின்ற விதமாக அந்த வடக்கு திசையை நோக்கி அமர்ந்து கொண்டு தியானம் பூஜைகளை செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கா. இந்த கிழக்கு திசையையும் வடக்கு திசையையும் விசேஷமாக சொல்லி இருக்கிறார்கள். அதே நேரத்திலே மற்ற திசைகளில் அமர்ந்து தியானம் பூஜைகளை செய்யக்கூடாது என்று சொல்லவே இல்லை. இன்னும் ஒரு சில கோவில்லாம் பார்த்தோம்னா மேற்கு நோக்கிய கோவில் அப்படின்னு இருக்கும் பொழுது அது ஒரு பரிகார ஸ்தலமாக இருக்கும். நம்ம வீட்டிலே ஏதோ ஒரு பரிகார பூஜை அப்படின்னு பண்ணும் பொழுது கிழக்கு நோக்கி கலசங்களை அமைத்து மேற்கு நோக்கி உட்கார வைத்து பூஜைகளை செய்வார்கள். இது எப்போ பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா பரிகார சாந்தி பண்ணும் பொழுது மட்டும்தான். சாதாரண பூஜையில பார்த்தோம்னா மேற்கு நோக்கி கலசத்தினை வைத்து இவர்கள் கிழக்கு நோக்கி அமர்ந்து கொண்டு பூஜைகளை செய்வார்கள். இப்படி ஒவ்வொரு பூஜா விதானத்திற்கும் ஒவ்வொரு திசை என்பதை நிர்ணயித்திருப்பார்கள். இப்படியே நம்ம அந்த தெற்கு திசை அப்படிங்கிறதுக்கு வந்துருவோமே. ஞானத்தினுடைய உச்ச நிலையை பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தென் திசையை நோக்கிய தியானம் என்பது மிகவும் விசேஷமாகவே கருதப்படுகிறது. இது என்ன சார் நீங்க புதுசா சொல்றீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த தியானம் இந்த ஞானம் என்பது அத்தனைக்குமான மூலப்பொருள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த பரம்பொருளாகிய அந்த ஞான தட்சிணாமூர்த்தி தானே. அவருடைய பேரே எப்படி இருக்கு? தட்சிணாமூர்த்தி, தென்முக கடவுள் என்பதுதானே அவருக்கு பெயர். அவர் முழுக்க முழுக்க தியானத்திலேயே அமர்ந்து கொண்டிருப்பார் அல்லவா? அந்த தன்னுடைய மௌனத்தின் மூலமாக மௌன குருவாக இருந்து கொண்டு அந்த சனகாதி முனிவர்களுக்கு உபதேசிக்கிறார்னு சொல்றார். அவர் அப்படியே தியானத்துல இருந்துட்டே எல்லாருக்கும் உபதேசம் பண்ணிட்டு இருக்காருன்னு சொன்னா அவர் ஞானத்தினுடைய ஒரு உச்ச நிலையிலே அடைந்திருக்கிறார். அவ்வாறு ஞானத்தினுடைய உச்ச நிலையை அடைபவர்கள் தென் திசையை நோக்கி அமர்ந்து கொண்டு தியானம் செய்வார்கள். இவங்க எப்படி இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, இவங்களாம் ரொம்ப பெரிய மகாத்மாக்களாக இருப்பார்கள். அதாவது இந்த உலக வாழ்க்கையினை துறந்து வெறுமனே இறைவனடி மட்டும்தான் அவர்களுடைய அந்த நோக்கம் என்று வருபவர்கள் தென் திசையை நோக்கி அமர்ந்து கொண்டும் தியானத்தினை செய்வார்கள். அது வேற லெவல். நம்ம வந்து ஒரு சாதாரணமா யோசிக்கும் பொழுது, சாதாரண மனிதர்களாக இருக்கும் பொழுது கிழக்கு திசையும் வடக்கு திசையும் விசேஷமான பலனை தரும். ஒரு பரிகார பூஜை என்று வரும்பொழுது மேற்கு திசையை நோக்கி அமர்ந்து கொண்டும் செய்யலாம் என்பதுதான் அடியேனினுடைய தாழ்மையான கருத்து. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.